Sir வணக்கம் சார்.
வணக்கம்ப்பா.
இந்த தேர்தல் வாக்குப்பதிவில் நடந்த முறைகேடு தொடர்பாக ஒரு பெரிய டெமான்ஸ்ட்ரேஷனே போட்டு காட்டிட்டீங்க.
ஆமாம்,
மிக பரபரப்பாக ஊடகங்கள்லாம் அது வெளிவந்திருந்தது. அதுல ஒரு கருத்து சொல்றீங்க, தேர்தலே செல்லாதுன்னு அறிவிக்கணும் 2024 தேர்தலை. இது ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இல்லையா?
ஜனநாயக முறைப்படி ஒரு தேர்தல் நடக்கலை, தேர்தல் வந்து ரிக் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், தேர்தலில் தில்லுமுள்ளு நடந்திருக்கிறது என்று சொன்னால், அதை வந்து அந்த தேர்தலை ரத்து செய்வது தான் தேர்தல் ஜனநாயகம். ஜனநாயக முறைப்படி கேட்பதில் என்ன அதிகமாக இருக்குது? அதாவது இந்திய ஜனநாயக மீட்பு இயக்கமும் தமிழ்நாடு யூத் காங்கிரஸும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை, இந்த டெமான்ஸ்ட்ரேஷனை நாங்கள் பண்ணோம். Mister Arun Bhaskar from Tamil Nadu Youth Congress லைவாக அவங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சார். எப்படி வந்து ஒரு ஓட்டு என்னுடைய ஐடென்டிட்டி திருடப்படுகிறது, திருடப்பட்ட ஐடென்டிட்டியை வச்சு எப்படி வந்து உள்ளுக்கு போய் ஃபார்ம் 8 அந்த கான்ஸ்டியூன்சியில் ஃபார்ம் 8 ஃபில்லப் பண்ணி அந்த ஃபார்ம் 8 மூலமாக டெலீஷனுக்கு சப்மிட் பண்ண முடியும். எத்தனை பேர் வேணாலும் டெலீட் பண்ணும். அப்போ ஒரு ஓட்டர் ஐடென்டிட்டியை திருடுறதுக்கு சப்போஸ் நீங்கள் வந்து வேளச்சேரி தொகுதியில் ஒரு 1000 பேரை நீக்கணும் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் உட்காந்துக்கிட்டு ஓட்டர் ஐடென்டிட்டியை திருடி அந்த அந்த வேளச்சேரி ஓட்டர் ஐடென்டிட்டியை திருடி ஃபோன் நம்பரை மாற்றி ஓடிபியை மாற்றி உள்ளே போய் ஃபார்ம் 8 ஒரு 1000 பேரை செலக்ட் பண்ணி நீக்கிடலாம் அப்படின்ற முறை செப்டம்பர் 22 வரைக்கும் அமலில் இருந்தது என்பதை தெளிவாக நாங்கள் விளக்கியிருக்கிறோம். இந்த ப்ராசஸை கண்டுபிடிச்சி இதில் ஓட்டை இருக்குது, வல்னரபிலிட்டி இருக்குன்ற நாங்கள் வந்து ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது 23ஆம் தேதி நாங்கள் ப்ரெஸ் மீட் வைக்கிற அன்னைக்கு அவங்க வந்து அதை அப்படியே ஆதார் ஓடிபி இணைச்சி அதை பிளாக் பண்ணுறாங்க. ஒரு ஆதார் ஓடிபி இணைக்கிறாங்க. ஆதார் ஓடிபி இணைக்கும் போது ஒரு மிகப்பெரிய முடிவு, ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் இல்லை, ஒரு இன்டிமேஷன் கிடையாது, எது கிடையாது. அப்போ 22 வரைக்கும் வல்லரபுளாக வச்சுருந்த எலெக்ஷன் கமிஷன் சிஸ்டம் இந்த ராகுல் காந்தி கேள்வி எழுப்பிய உடனே, ராகுல் காந்தி ஒரு வாரம் டைம் கொடுத்த உடனே, கெடு விதித்த உடனே, இதுக்கான முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டு அதை கண்டுபிடிச்ச உடனே இதை கால் லாக் பார்த்து இதை லாக் பண்ணுறாங்க அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு தில்லு முள்ளுவில் தேர்தல் கமிஷன் இறங்கியிருக்கு. அப்போ ஒரு இது மாதிரி வந்து ராகுல் காந்தி எலெக்ஷன் கமிஷன் டேட்டா வாங்கி ஓட்டு ஜாபிதா வாங்கி அதில் எத்தனை ஓட்டு திருட்டுகள் நடந்திருக்கிறது, ஓட்டர் ஐடென்டிட்டி டூப்ளிகேஷன் எப்படி வந்திருக்கு, அட்ரஸ் ஜீரோ அட்ரஸ் எப்படி வந்தது, எப்படி வந்து ஒரே ஓட்டர் ஐடி மல்டிபிள் லொக்கேஷனில் இருந்தாங்க, ஒரே ஓட்டர் ஐடியில் ஒரே ஆள் வந்து மல்டிபிள் ஓட்டர் ஐடி வச்சுருந்தாங்க, ஒரே அட்ரஸில் 10 பேர் 30 பேர் 80 பேர் 90 பேர் இருந்தது எப்படி, இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணார் அவர். இரண்டாவது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் எப்படி வந்து ரிமோட்டில் லாகின் பண்ணி இவர்கள் மாஸ் டெலீஷனுக்கு இவர்கள் செய்தார்கள் என்பதை பற்றி செகண்டு எக்ஸ்பிளைன் பண்ணார். இது ரெண்டுமே உண்மை, ரெண்டுமே நிரூபிக்கப்பட்டு விட்டது. அப்போ இது ஒரு பர்டிகுலர் லொக்கேஷனில் எடுத்து நிரூபிக்கப்பட்டிருக்கும். இது மாதிரி ஒட்டுமொத்தமாக நாங்கள் கேட்குறது, இந்த தேர்தல் 2024 தேர்தலை ரிக் பண்ணப்பட்ட தேர்தல், இது தள்ளுபடி செய்யப்பட வேண்டிய தேர்தல், ரத்து செய்யப்பட வேண்டிய தேர்தல்னு கேட்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, 5 மணிக்கு மேலே 4,65,00,000 வாக்குகள் எப்படி விழுந்தது, இதுக்கு கொடுக்குற ஜஸ்டிஃபிகேஷன் யாராவது ஏற்றுக்க முடியுமா? 5 மணிக்கு மேலே இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? வாக்குகள் விழுந்த வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் எப்படி கவுண்ட் வித்தியாசம் வரும்? அது இவிஎம்ல எப்படி வித்தியாசம் வரும்? அப்போ இதெல்லாம் வந்து டிஸ்கிரிபன்சிஸ் எல்லாம் இருக்குது. இதை வைத்து நடத்தப்பட்ட தேர்தல் ஒரு ஆட்சியை உருவாக்குறதுனா அந்த ஆட்சி வந்து போலியான ஆட்சி தானே ஏற்றுக்கிட முடியும். அந்த ஆட்சி எப்படி ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாக இருக்கும்? அதனால தான் அந்த ஆட்சியை வந்து ரத்து செய்யணும், இந்த தேர்தலே ரத்து செய்யணும்.
ம்.
2015லேருந்து இன்று வரை கிட்டத்தட்ட 5400 கோடி இவிஎம் விவிபேட்டுக்காக ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கு செலவழிச்சிக்கப்பட்டிருக்காங்க. மற்றபடி இந்த இந்த நேஷனல், அதாவது ஈரோ நெட்டுன்னு ஒன்று இருக்குது, எலெக்ஷன் ரோல் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் நெட்வொர்க்குன்னு, அதான் பேக்கெண்ட். இதை உருவாக்குறதுக்கு என்ஐசி மூலமாக உருவாக்கியிருக்காங்க. இதை நேஷனல் ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல்னு ஒன்று உருவாக்கியிருக்காங்க. இது எல்லாமே வச்சு தான் இந்த ஓட்டு திருட்டில் மாஸ்டர் ரோல் மேனிப்புலேஷனில், இவிஎம் மேனிப்புலேஷனில் இந்த எலெக்ஷன் கமிஷன் ஈடுபட்டு பிஜேபிக்கு உதவி இருக்கிறது. அதன் மூலமாக நடத்தப்பட்ட 2024 தேர்தல், அதற்கு பின்பு நடத்தப்பட்ட அனைத்து தேர்தல்களையும் ரத்து செய்து எலெக்ஷன் கமிஷனே டிஸ்மிஸ் செய்து எலெக்ஷன் கமிஷன் அதிகாரிகளை 2015க்கு மேலே யாரெல்லாம் அதிகாரிகளாக இருந்தார்களோ அத்தனை பேரும் குற்ற நடைமுறை சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை. ரெண்டாவது, 2024 தேர்தல் மற்ற அதுக்கப்புறம் வந்த தேர்தல் அனைத்தையும் ரத்து செய்யணும். ரெண்டாவது. மூணாவது கோரிக்கை, எலெக்ஷன் கமிஷன் அப்பாயிண்ட் பண்ணக்கூடிய பொறுப்பில் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை நியமிக்கணும். சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி ஒன் ஆஃப் the மெம்பராக இருக்கணும். பழைய முறைப்படி ரீஸ்டோர் பண்ணணும். ஏன்னா மோடி வந்து சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதியை நீக்கிட்டு அவருக்கு கீழே வேலை பார்க்குற ஒரு மினிஸ்டரை போட்டிருக்காரு. அது வந்து ஒரே எதிர்கட்சி தலைவர் தான். அப்போ இவர்கள் அது மட்டும் இல்லாமல் 2015க்கு பிறகு எலெக்ஷன் கமிஷனர், முன்னாள் எலெக்ஷன் கமிஷனர், இன்னாள் election commissioner, future election commissioner மேலே எந்த விதமான நடவடிக்கையும் அவர்கள் செய்த செயல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாது என்ற உத்தரவாதத்தை கொடுத்து இந்த மேனிப்புலேஷன் திருட்டை பண்ணியிருக்கிறார்கள். எனவே இவர்கள் அத்தனை பேருமே கூட்டு களவாணிகள். எனவே இவர்களை வைத்து ஒரு தேர்தல் நடந்தால் இனிமேல் அது வந்து ஜனநாயக முறைப்படி நடத்தப்பட்ட தேர்தலாக இருக்காது. இனிமேல் அந்த தேர்தல் செல்லாது என்ற நிலை தான் இருக்கும். எனவே தான் நாங்கள் இந்த கோரிக்கைகளை முன்வைத்தோம்.
இப்ப இந்த கோரிக்கைகளை இதுக்கு முன்னாடி ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப தீவிரமா வைக்கலையோ, இப்பதான் வைக்கிறார். இப்ப மட்டும் எங்க இருந்து வந்தது அவருக்கு?
நான் வந்து முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன்.
நீங்க பல வருஷமா சொல்லிட்டு இருக்க.
அவர்களுக்கு இப்போ தான் வந்து அதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி அதை எடுத்து இப்பயுமே அவர் என்ன சொல்கிறாருன்னா,
இல்ல, உங்களை விட அக்கறை இருக்க வேண்டியவங்க அவங்க தானே.
அவங்களுக்கு தானே இருக்கணும், அவங்களுக்கு தான் இருக்கணும். அவங்களுக்கு இப்போ ஒரு லேட்டாக தான் அந்த அக்கறை வந்திருக்கு. அவர் மற்றவங்க காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய சில அறிவுஜீவிகள் சொல்கிறதை நம்பிக்கொண்டிருந்தார். அவர் ஓட்டு மிஷினில் ஒன்றும் பண்ண முடியாது, இவிஎம் வந்து ஒன்றும் மேனிப்புலேட் பண்ண முடியாதுன்னு காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே சில ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அந்த ஸ்லீப்பர் சொல்கிறதெல்லாம் நம்பிட்டு உட்காந்துருந்தார். எப்போ வந்து மகாராஷ்டிரா தேர்தலில், பார்லிமெண்ட் தேர்தலில் 150 இடங்களில் காங்கிரஸ் ஜெயிக்குது, 120 இடங்களில் பிஜேபி ஜெயிக்குது. சட்டமன்ற தேர்தல் இமீடியட்டாக 4 மாதம் கழிச்சு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 240 பிஜேபி ஜெயிக்குது அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு மேனிப்புலேஷன், எப்படிப்பட்ட ஒரு இது. 5 மாதத்தில் மக்கள் மனது மாறிவிட்டதா? அப்போ தனக்கு வந்த பிறகு தான் அவங்களுக்கு வலிக்குது. கர்நாடகாவில் போய் அனலைஸ் பண்ணுறாங்க, மகாராஷ்டிராவில் அனலைஸ் பண்ணுறாங்க. இப்போ தெரிஞ்ச பிறகு தான் இவர்கள் மேனிப்புலேட் பண்ணி தான் வெற்றி பெற்றார்கள் என்று தெரியுது. இது கூட இதை வச்சு மேனிப்புலேட் பண்ணி மாஸ்டர் ரோலை மேனிப்புலேட் பண்ணிட்டாங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த மாஸ்டர் ரோல் மேனிப்புலேஷன் பண்ணுறது இவிஎம்ஐ மேனிப்புலேட் பண்ணுறது தான், 5 மணிக்கு மேலே மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு தான், அதுக்கு சப்ஸ்டான்சியேட் பண்ணுறதுக்கு தான் இந்த மாஸ்டர் ரோலை மேனிப்புலேட் ஆகிருக்கு என்பது தெளிவாக தெரிஞ்ச உண்மை. இதை தான் நான் முதல்ல இருந்து சொல்லிகிட்டு இருக்கேன். அவர்களுக்கு இப்போது காலங்கடந்த ஞானோதயம் வந்திருக்கு. அதனால் இந்தியா சந்திக்கக்கூடிய இழப்புகள் அதிகம். எனவே இன்னமும் சும்மா இருந்தால் இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்காவிட்டால், ஜனநாயக ரீதியான போராட்டத்தை முன்னெடுக்காவிட்டால் இந்த சர்வாதிகார ஆட்சி
இல்ல, எதிர்கட்சிகளே அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை ஏன் முன்னெடுக்கத்தான்? ஏன்னா இப்படிப்பட்ட ப்ரூஃப் இருக்குன்னு சொல்றீங்க. எதிர்கட்சிகளை வச்சு தாராளமா அரசியல் செய்யலாமா? தினம் தினம் முடிவு கிடைக்கிற வரைக்கும் அரசியல் செய்யலாமே.
பண்ணலாம், பண்ணணும். ஏன் பண்ணல?
ஏன் பண்ணல?
அவங்களுக்கு அவங்க
என்ன தயக்கம்? மோடி ஆட்சியை வீழ்த்தணும்னா கண்டிப்பா அது அல்வா சாப்பிடுற மாதிரி.
இறங்கி பண்ணணும். இன்னும் அவங்களுக்கு என்னுடைய சீரியஸ்னஸ் தெரியல. தமிழ்நாட்டை ஜெயித்த பிறகு, வெஸ்ட் பெங்காலை ஜெயித்த பிறகு, கேரளாவை ஜெயித்த பிறகு, அதுக்கப்புறம் கண்கட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் வந்த பிறகு, பீகாரை ஜெயித்த பிறகு, அதுக்கப்புறம் வந்து என்ன போகுது?
ம், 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 ம்.
அதனால் விழித்து கொண்டால் நல்லது, விழிக்கவில்லை என்று சொன்னால் மோடி தான் பிரைம் மினிஸ்டர், இந்தியா முழுக்க பிஜேபி ஆட்சி உருவாகும், அவ்வளோதான்.
இல்ல, நீங்க சொல்ற குடுக்குற விஷயங்கள், சொல்ற விஷயங்கள் நீதிமன்றத்துலலாம் பெருசா எடுபட்ட மாதிரி தெரியலையே.
நீதிமன்றம் அவங்க கண்ட்ரோலில் இருக்கலங்க. நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் வந்து, ஆமாங்க, நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டு என்ன கேள்வியை உருப்படியாக கேட்டிருக்கு?
அப்படி சொல்லக்கூடாது சார்.
என்ன கேள்வி உருப்படியாக கேட்டிருக்கு? சுப்ரீம் கோர்ட்டை ஏமாத்துறான், எஸ்ஐஆரில் நான் உனக்கு டேட்டா தர முடியாதுன்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறான், அதை கேட்டுட்டு சும்மா இருக்குது சுப்ரீம் கோர்ட்டு. என்னங்க அர்த்தம் அது? ஆதார் இவன் கொடுத்து 18,000 கோடி செலவழித்து உருவாக்கின ஆதார், கண்ணு ஐரிஸ் இருக்குது, ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது, எல்லாமே எல்லா டேட்டாவும் எடுத்து வச்ச ஆதாரை ஃபோனில் லிங்க் இருக்குது, பேங்க்கில் லிங்க் இருக்குது, பேனில் லிங்க் ஆகிருக்கு, ஆதார் செல்லாதுன்றாங்க எஸ்ஐஆருக்கு. இதை கேட்டுட்டு சும்மா உட்காந்துருக்கு சுப்ரீம் கோர்ட்டு. எஸ்ஐஆர் இந்தியா முழுக்க கொண்டாண்டானா இல்லையா? இப்போ என்ன பண்ணுச்சு சுப்ரீம் கோர்ட்டு? தலையிடுச்சா? இவிஎம்ல பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். என்ன நீ கேள்வி கேட்டீங்க? உருப்படியான கேள்வி. சிம்பிள் லோடிங் சிஸ்டத்தில், சிம்பிள் லோடிங் மெஷினில் ப்ராசஸில் ப்ராப்ளம். அங்கே தான் வந்து இவங்க வந்து சிம்பிள் லோடிங் சிஸ்டம் பண்ணும்போது தான் இந்த சின்னம் ஜெயிக்கணும்னு ஒரு பேட்டர்ன் உள்ள சொருகிறான். அந்த சின்னம் ஜெயிக்கும். கேட்ச் பண்ணியிருக்கான் இவிஎம்மை. அந்த சிம்பிள் லோடிங் பேட்டர்னை சொருகலைன்னா நார்மலாக எல்லாரும் போடுற ஓட்டு கரெக்டாக விழுகும் இவிஎம்மில். ஸோ இந்த சிம்பிள் ஜெயிக்கணும், இந்த பூத்தில் இந்த சிம்பிள் ஜெயிக்கணும்னு சொல்லியாச்சுன்னா அந்த சிம்பிள் தான் ஜெயிக்கும். அவங்க லிஸ்ட் வச்சுருக்காங்க, எந்தெந்த பூத்தில் எவ்வளவு ஜெயிக்கணும்னு லிஸ்ட் வச்சுருக்கான். அந்தந்த பூத்தில் வந்து சிம்பிள் லோடிங் டைமில் கொடுத்துட்டான்னா ஆட்டோமேட்டிக்காக ஜெயிச்சுட்டு போகிறான். இதுதான் நடந்திருக்கு. இதை எத்தனை வாட்டி சொல்லுது? சிம்பிள் லோடிங் மிஷின் மட்டும் எதுக்கு பூட்டி வைக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது? என்ன அர்த்தத்தில் சொல்கிறேன்? நாங்கள் கேட்குற கேள்விக்கு சரியான கேள்வியை நீ கேட்கலையே எலெக்ஷன் கமிஷனை.
ம்.
அப்போ எப்படி அவங்களுக்கு ஒன்றுக்குள்ளே ஒன்றா நீங்கள் இருக்கீங்களா? அப்போ சுப்ரீம் கோர்ட்டு ஏன் வந்து 100% விவிபேட்டை என்னன்னு 5400 கோடி போட்டு விவிபேட்டை வாங்கி வச்சிருக்கு 100%. அதை எண்றதுக்கு என்ன முடியாது, என்ன லேட் ஆகணும் சுப்ரீம் கோர்ட்டு அர்த்தமற்ற வாதத்தை சொல்கிறான்னா அதை கேட்கக்கூடிய காமன் சென்ஸ் உள்ள நீதிபதி கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் முந்தியாவது ஓட்டு பெரிய ஜாவிதாக இருக்கும், 3 4 5 மடித்து உள்ளே போடணும், அந்த பெட்டியிலேருந்து எடுத்து அதெல்லாம் பிரித்து தனித்தனி தாளில் போடணும், எந்த சின்னத்துக்கு விழுந்திருக்குன்னு போடணும், அப்புறம் அந்த விழுந்த நம்பரை எண்ணணும். இத்தனை வேலை இருக்குது. ஆனால் விவிபேட்டில் இருந்து வரக்கூடிய ஒரே single slip single print out இருக்குது. அந்த பிரிண்ட் அவுட் எடுத்து அப்படியே போடலாம். அப்புறம் அது எப்படி 7 நாள் ஆகும் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு? அப்போ வடிகட்டின பொய்யை எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது, அதை சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்குது. அப்படின்னா ஒரு காமன் சென்ஸே இல்லாமல் எப்படி ஏற்றுக்கிட்டா எப்படி மக்கள் கேள்வி கேட்காம இருப்பாங்களா சொல்லுங்கள்?
ம்.
ம்
இல்ல, பல மாநிலங்கள்ல எதிர்கட்சிகளும் ஜெயிக்குது. ஈவன் தமிழ்நாட்டுல கூட.
அதாவதுங்க, எது எங்கே வந்து செய்யணும்? எல்லா இடத்துலையும் ஒரே நேரத்தில் ஃப்ராடு பண்ணுவாங்களா? அதாவது ஒரு திருடன் போகிறான், 10 வீடு இருக்குது, 10 வீட்டில் ஒரே நேரத்தில் திருடுவானா? ஏதாவது ஒரு வீட்டில் தான் திருடுவான். ஏன் இந்த வீட்டில் திருடலை, ஏன் இந்த வீட்டில் திருடலைன்னு கேட்போமா?
இல்ல, தமிழ்நாட்டுல இன்னமும் பிஜேபி 0 தான் சார்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் திருடி வரணும். ஒரு இடத்துல திருடுறதுக்காகத்தான் திருடுறதுக்கு ரீசனும் சொல்லணும்ல. இந்த வீட்டில் ஜன்னல் ஓட்டை இருந்துச்சு, இந்த வீட்டில் வந்து கதவு சரியாக பூட்டலை, இந்த வீட்டில் சிசிடிவி கேமரா இல்லை, அதனால திருட்டு நடைபெறுன்னு சொல்லணும்ல. அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டணி நாங்கள் சேர்ந்துருக்கோம், நாங்கள் 39% வந்திருக்கோம், 5% கூட எடுத்தது மக்களாக பார்த்து பாட்ட ஓட்டு அப்படின்னு சொல்லணும்ல. அதுக்கு தான் அமித்ஷா ட்ரை பண்ணார். அதுக்கு எடப்பாடி வெடி வச்சிட்டாரு. சோழியை முடிச்சு ஆர்டிஎம்கே ஓச்சவர் பிஜேபியை இந்திய கூட்டணியும் காலி பண்ணிட்டார். ஏடிஎம்கே காலி பண்ணார், என்டிஏ கூட்டணியும் காலி பண்ணிட்டார் எடப்பாடி.
நீங்கள் சொல்ற குற்றச்சாட்டுக்கெல்லாம் பல முறை தேர்தல் ஆணையம் பதில் சொல்லிச்சு. இவங்க சொல்றது எதுவுமே லாஜிக் இல்லை. அது வந்து ஒரு கேல்குலேட்டர் தான். கேல்குலேட்டர்லாம் எப்படி மேனிப்புலேட் பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு பல டைம் சொல்லிடுச்சு. எதிர்கட்சிகளும் இப்படிதான் இருக்காங்க.
குறைந்தபட்ச அறிவுள்ளவனுக்கு, ஒரு தெரிஞ்சவனுக்கு, டெக்னாலஜி தெரிஞ்சவனுக்கு இவிஎம்ஐ மேட்ச் பண்ண முடியுன்றது எல்லாத்துக்கும் தெரியும். ஓகே, அந்த குறைந்தபட்ச டெக்னிக்கல் நாலேஜ் இல்லாதவனுக்கு இது வெறும் கால்குலேட்டர் தான் சொல்லிட்டே உட்காந்துருக்க வேண்டியதான். ஓகே, அப்போ அமெரிக்கா அதிபருக்கு அறிவில்லையா? இலன் மாஸ்க்கு அறிவில்லையா? ஜெர்மன் அதிபருக்கு அறிவில்லையா? அவங்கெல்லாம் உன்னை விட டெக்னாலஜியை விட, உன்னை விட தாழ்ந்த, இந்தியாவை விட டெக்னாலஜியில் குறைஞ்சவங்களா? ஏன் அவங்கெல்லாம் யூஸ் பண்ணல? ஏன் யூஸ் பண்ணல? மேனிப்புலேட் பண்ண முடியும் என்பதை அவர்கள் நம்புகிறாங்க. மேனிப்புலேட் பண்ண முடியும் என்பது ஒரு சாதாரண பிஇ படித்த, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் படித்த, ஒரு சிம்பிள் லோடிங் பண்ணுறவன், ஒரு அசம்பிளி லாங்குவேஜ் எழுதுகிறவன், ஒரு கோடை எழுதி மெமரியில் ஸ்டோர் பண்ணுறவன், அவனுக்கு தெரியும் இது எப்படி மேனிப்புலேட் பண்ணலான்னு. ஓகே, இந்த அத்தனை விஷயங்களும் பிஜேபிக்கு தெரியும். இது தெரியாதுன்னு சொல்லிட்டா நம்ம வந்து பூனை கண்ணை மூடிக்கிட்டா உலகமே இருட்டுன்னு சொன்ன மாதிரி சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதான்.
இல்ல, தமிழ்நாட்டுல கூட பாக்குறோம், நிறைய பாஜக எதிர்ப்பு பத்திரிகையாளர்கள் கூட, மூத்த பத்திரிகையாளர்கள் கூட நிறைய விஷயங்கள் அவங்களுடைய கண்டிப்புகள் கரெக்டா இருந்தது. இந்த விஷயத்த அவங்க யாருமே ஒத்துக்கல.
பத்திரிகையாளர்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல ரொம்ப டெக்னிக்கல் நாலேஜ் இருக்குன்னு அர்த்தமா? பத்திரிகையாளர்னா எல்லா டெக்னிக்கல் நாலேஜ் இருக்குன்னு அர்த்தமா? பத்திரிகையாளர் என்னங்க, பத்திரிகையாளர்னா எல்லா டெக்னிக்கல் நாலேஜ் இருக்குன்னு அர்த்தமா? கொஞ்சமாவது சிந்திக்க வேணாமா? எல்லாம் தெரிஞ்சவர்கள் தான் பத்திரிகையாளர்களா? பத்திரிகையாளர்களுக்கு நாலேஜ் தெரியும், இன்ஃபர்மேஷன் தெரியும், இந்த இன்ஃபர்மேஷன் எப்படிப்பட்ட இன்ஃபர்மேஷன் வருதுன்னு தெரியும். ஆனால் உள்ள டெக்னிக்கலாக எப்படி வேலை பார்க்குதுன்னு டெக்னிக்கல் படித்தவனுக்கு தானே தெரியும். டெக்னாலஜியில் இருந்ததுனால நான் சொல்கிறேன். நான் இது எப்படி பண்ணணுன்ற ப்ராசஸ் எனக்கு தெரிஞ்சதுனால நான் சொல்கிறேன். நான் போய் ஒரு பிஇ படித்த, எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் படித்த பையன்கிட்ட போய் கேட்க சொல்லுங்கள் அந்த பத்திரிகையாளரை.
ம்.
அவர் பையனே படிச்சிருப்பான், அவர்கிட்ட கேட்க சொல்லுங்கள் என்ன பண்ணலான்ட்டு, ஹேச்சிங் பண்ணலான்ட்டு.
ம்.
முதல்ல தன் பிள்ளைகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரணும் இந்த பத்திரிகையாளர்கள், பேசுகிற பத்திரிகையாளர்கள் எப்படி ஹேச்சிங் பண்ணலான்ட்டு.
ம்.
ஒன்று ஹேச்சிங் பண்ண முடியாது, இவிஎம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறவன் கண்ணிருந்தும் குருடன். இல்லை அப்படின்னா வேணும்னே நடிக்கக்கூடிய வெளிவேஷம் போடக்கூடிய பத்திரிகையாளராக இருக்கணும்.
ம். பாஜக எதிர்ப்பாளராகவே இருந்தாலும்.
இருந்தாலுமே
ம்.
வெளிவேஷம் போடக்கூடிய பத்திரிகையாளராக இருக்கணும். இவிஎம் ஹேச் பண்ண முடியாதுன்னு ஒருத்தன் சொன்னான்னா அவன் வந்து என்ன சொல்கிறது?
ம்.
அப்படி சொல்லக்கூடியவர் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒன்று டெக்னாலஜி தெரியாதவங்க இருக்கலாம், இல்லை அப்படின்னா கண் இருந்தும் குருடர்களாக நடிக்கிறார்கள் என்ற அர்த்தம்.
ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
Thank you.